விவசாய பெருமக்களுக்கு என்னோட வணக்கங்கள். என்னோட பெயர் வந்து கேசுவர்தினி. நான் வந்து Farmmetrix இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் வேளாண்மை நிபுணராக இருக்கேன். நம்மளோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா Farmmetrix India அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதில் ஒரு 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி. சேனல் ஆரம்பித்ததுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் எல்லாருக்கும் வந்து தெளிவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சேவை நோக்கத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன மாதிரியான சேவைகள்லாம் பண்ணலான்ட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்துட்டு ஒரு 10 விவசாயிகள் இருக்கீங்க அப்படின்னா அதில் 9 பேருக்கு மேலே வந்து ரசாயன உரங்கள் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன? இப்போ நம்மளோட தாத்தா அப்பா அவங்க காலத்தில் இருந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து வளமாக இருக்கான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி மண் வந்து இப்போ இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. காரணம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பயிருக்கும் வந்து உரங்களை வந்து கொட்டிகிட்டே இருக்கோம் நம்ம மண்ணில். அது என்ன பண்ணும், மண்ணில் இருக்கக்கூடிய அந்த போர்ஸ் துகள் எல்லாத்தையும் போய் அடைச்சிடும். அந்த ரசாயன உரங்களில் இருக்கக்கூடிய கடின உலோகம்னு சொல்ல குளோரைட்ஸு, சல்ஃபேட்ஸ் இதெல்லாம் அப்படி அடைக்கிறப்ப என்ன ஆகுது, இந்த வருஷம் ஒரு மூட்டை போட்டோம்னா அடுத்த வருஷம் 2 மூட்டை உரம் போட்டால் தான் நம்ம லாஸ்ட் இயர் எடுத்த மகசூலியே வந்து எடுக்க முடியுது. ஸோ இதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம்? அப்போ நம்ம எந்த மாதிரியான உரங்கள் வந்து சூஸ் பண்ணணும்? ரசாயன உரங்களே பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்படி சொல்ல வரல நான். எந்த மாதிரி உரங்களை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி உரங்களை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது நெக்ஸ்ட். அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால பயிரில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் நோய் பூச்சி தாக்குதல், இதற்கு ரெண்டுத்தையும் எப்படி வித்தியாசப்படுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து எங்களோட சேனலில் கண்டினியூஸாக இணைஞ்சிருந்து பயன்கள் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் நீங்கள் வந்து ஏதாவது பயிர்கள் விவசாயம் பண்ணுறீங்க, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள், நாங்கள் அதற்கான சொல்யூஷன் கொடுக்குறோம். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.